ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. திருச்சந்தவிருத்தம் Pasuram 118. வாயால் நாராயணனின் திருநாமங்களையும் புகழையும் பாடியும், உடலால் வலம் செய்தல், வணங்குதல் ஆகியவற்றை செய்தும், மனத்தால் அன்புடன் நினைத்தும் திருமாலை வழிபட வேண்டும். இவ்வாறு காலை மாலை இரவு என்று எல்லா பொழுதிலும் வழிபட வேண்டும். முக்கரணங்களாலும் முக்காலத்திலும் வழிபடுதல் வேண்டும். புதுமை மாறாமல் படர்ந்திருக்கும் தாமரைப்பூவை இருப்பிடமாக உடையவள் பெரிய பிராட்டி. பூவின் குணங்களான மென்மை, நறுமணமாகியவை பூவை விட அவளுக்கு அதிகமாகவே இருக்கிறது. அப்படிப்பட்ட பெருமையுடைய அந்த பிராட்டி மிகவும் விரும்பி எம்பெருமானது திருமார்பில் உறைகிறாள். திருவுடன் சேர்ந்த திருமாலே அடையத்தக்கவன். அவளது மணாளனான திருமாலின் திருவடித் தாமரைகளை என் மனம் மொழி மெய்யால் பற்றி இருக்கிறேன். அவ்வாறு எம்பெருமானின் குணங்களை அனுபவிக்கும் என் மனம் அதிலிருந்து மீள்வதில்லை. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.